திருவண்ணாமலை மாவட்டம் தேசூர் பேரூராட்சியில் உள்ள ஒழுங்கு முறை விற்பனை கூடத்தில் விவசாயிகளுக்கு நெல் கொள்முதல் செய்துவிட்டு பணம் தர வாரக்கணக்கு மற்றும் மாதக்கணக்கில் ஆகுவதால் விவசாயிகள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திரளான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
விவசாயியின் கோரிக்கையை நிறைவேற்று.
விவசாய கோரிக்கை நிறைவேற்று.
விவசாயிகள் பணத்தை வியாபாரிகளுக்கு கொடுக்கும் கமிட்டியில் வேலை செய்யும் அதிகாரிகள்
விவசாய பணத்தை வியாபாரிகள் கொடுக்கும் கமிட்டியில் அதிகாரிகள் உடனடியாக பணி நீக்கம் செய்.
உடனடியாக பணி நீக்கம் செய். விவசாயிகளுக்கு ஒரு மாத காலமாக
விவசாய ஒரு வாரமாக பணம் பட்டுவாடா செய்யாமல் அவருடைய மனைவிகளுக்கும் அவருடைய
பணம் பட்டுவாடா செய்யாமல் அவருடைய மனைவிகளுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் உறவினர்களுக்கும் அக்கௌண்டில் பணத்தை செலுத்தி
உறவினர்களுக்கும் பணத்தை செலுத்தி
ஆடம்பர வாழ்க்கை வாழும் கமிட்டி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
ஒழுங்குமுறை விற்பனை கூடம் என்ற பெயரில் ஒழுங்கினமாக நடந்து கொள்ளும் கமிட்டி நிர்வாகத்தை ஆய்வு செய், ஆய்வு செய். விவசாயிகளை தற்கொலைக்கு தூண்டாதே. விவசாயத்தை வாழ்வாதாரத்தை சீரழிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாய ஏமாளியாக நினைக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயியை தற்கொலைக்கு தூண்டாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நெல்லுக்குண்டான எங்களுடைய பணத்தை வாங்கி கொடு. இதில் பங்கு போடும் வியாபாரிகளை இந்த கமிட்டியில் சேர்க்க வேண்டாம்.
சேர்க்க வேண்டாம்.
குற்றவாளிகளை யாரும் கமிட்டியில் சேர்க்க வேண்டாம்.
குற்றவாளிகளை யாரும் கமிட்டியில் சேர்க்க வேண்டாம்.
பிற்போக்கு செயல்பாடு செய்து விவசாயிகளுக்கு எதிராக அமைந்துள்ளதை பற்றி வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையே, காவல்துறையே, பிற்போக்கு செயல்பாடு விவசாயிகளுக்கு எதிராக அமைந்துள்ளதை பற்றி வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையே, காவல்துறையே, வியாபாரிகளுக்கு விலை போகாது. விவசாயிகளை தற்கொலை தூண்டாது. விவசாயத்தை வாழ்வாதாரத்தை சீரழிக்காது. தமிழக அரசு, தமிழக அரசு, எங்களுடைய பணத்தை வாங்கி கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயியை முட்டாளா நினைக்காதே.
மத்திய ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தேசிய அளவில் அறிவிக்கப்பட்டோம். இன்னும் ஒழுங்குமுறை கூடமாக செயல்படுது. மின்னணுல பணம் போடுறதில்ல, கையில பணம் கொடுக்குறாங்க, பாண்டு எழுதி கொடுக்குறாங்க. விவசாயிக்கு வந்து கமிட்டியில வந்து நெல் வைக்கிறதுக்கு குடோன் தர்றதில்ல. வியாபாரிக்கு குடோன்ல நெல் தராங்க, வைக்கிறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. ஒரு விவசாயி கூட இடம் கிடையாது. வியாபாரி 500 மூட்டை 1000 மூட்டை அடுக்கலாம். அதே மாதிரி விட்டு போட்டு பணத்தை நெல் ஏற்றிடலாம். பணம் கொடுக்கறதில்ல, எந்த அனுமதியும் வாங்குறதில்ல. நெல் எடை போட்டோடனே வெளியே போயிடுது. எங்களுக்கு பணமும் இல்லை, நெல்லும் இல்லை. நாங்கள் எங்கே போய் கேட்கறது? தமிழக முதலமைச்சர் தான் இதில் தலையிட்டு எங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும்.